போன வாரம் சிஎம் வந்தப்ப மாஸ்டர் பிளான் மதுரையை நாங்க பயங்கரமா மேம்படுத்த போறோம்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா ரோடு எல்லாமே இதா இருக்கு. நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா நிரந்தர தீர்வு இல்ல, மக்கள் தான் சஃபர் ஆகிட்டே இருக்காங்க.
ஏங்க தம்பி சொல்ற நல்ல கேள்வி கேட்குறீங்க.
எதிர்கட்சியா நம்ம ஸ்டாண்ட்.
எல்லாம் வாய் பந்தல் தான் போடுறாங்க. வாயிலே சொல்லிடுவோம், வாயிலே அல்வா சொல்றேன், வாயிலே வடை சொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம முதலமைச்சரே சொல்லிருக்க ஏற்கனவே வாயில வடை சொல்றவங்க அப்படின்னு. இப்ப அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க வந்ததுல இருந்து இந்த நாலே முக்கால் வருஷத்துல மதுரை மக்களுக்கு வந்த பிறகு என்ன செஞ்சிருக்காங்க? இந்த பாலம், அந்த தேவி பிரிட்ஜ், இது நாங்க காலத்துல எங்க காலத்துல பணம் ஒதுக்கப்பட்டு எல்லாம் டிபிஆர் தயார் பண்ணி எல்லாம் செஞ்சது. கோரிப்பாளையம் பாலம், வேற என்ன செஞ்சீங்க? ஏங்க நாற்பத்தெட்டு கோடிக்கு போய் ஏறுதழுவுன்னு ஒரு கட்டடம், அது ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மைதானம், அவ்வளவு ரூபாய் செலவழிக்கணும் மக்கள் வரி பணம். எங்க போய் கட்டுறாங்க பாருங்க. அதை மக்கள் பயன்பாட்டுக்கு செய்யலாம்ல. ஏங்க இங்க இருக்கிற மக்களுக்கு பாத்தீங்கன்னா குடிநீர், அந்த கழிவு நீர் வந்து அதை அந்த வெல் வந்து பாத்தீங்கன்னா பூராமே சின்ன சின்ன இதா இருக்கு, கலெக்டிங் பாயிண்ட். முன்னாலையெல்லாம் வீடு குடித்தனம் கம்மியா இருந்துச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிணறு தோண்டி இருந்தாங்க. அதனுடைய லெப்ட் வெல், அதனுடைய விசைத்திறன், அந்த அழுத்தம், அது தண்ணி அந்த கழிவு நீரை தள்ளுறது வந்து மிஷின் வந்து பழைய இதை வச்சிருக்காங்க, நிறைய இதுல இல்ல. இதனால தண்ணி வந்து சாக்கடை வந்து தண்ணி வர்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா தெருவெல்லாம் சாக்கடை ஆயிருது. இதை போக்குறதுக்கு ஏதாச்சும் நிதி கொடுத்து உதவி இருக்காங்களா? நான் என்னுடைய மேற்கு தொகுதியில் ஐந்து இடங்கள்ல புதிதாக இந்த மாதிரி கலெக்ட் பாயிண்ட், கழிவுநீர் கல கழிவுநீரை வந்து அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல கலெக்டிங் பாயிண்ட் வைக்கணும். அது ஏற்கனவே இருக்கிற மூணு இடங்களை அது ஏழு இடங்களா மாத்தணும், எட்டு இடங்களா மாத்தணும். அது நிதியெல்லாம் கேட்டிருந்தான். கேட்டிருந்தா அதுக்கு முதலமைச்சருடைய உங்கள் தொகுதியில் உங்க முதலமைச்சர்னு கொடுத்திருந்தார். அது என்ன சொன்னாங்க, மாநகராட்சி நிர்வாகமே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யல. இந்த மாதிரி நிர்வாகம் என்ன புது திட்டம் கொண்டாந்துருங்க. அதே மாதிரி தொழில் கேரிடர் கொண்டு வருவாங்க. தொழில் கேரிடர் எங்க எங்க காலத்திலே கொண்டு வந்ததே செயல்படுத்தல. இந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்துறதுக்கு ரெண்டே மாசத்துல நிலம் எடுப்போம்னு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். ரெண்டு மாசம் நான் ஆகலையா? ஆட்சியில் அமர்ந்த உடனே சொன்னார், ரெண்டே மாசத்துல நிலம் எடுத்து நம்ம விமான நிலையம் விரிவாக்கப்படும். ஆனா இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையம் எதனால விரிவாக்கம் பண்ணுங்க? அங்க கனிமொழி எம்பி இருக்கிறதுனால. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு பிறகு உருவாங்கின விமான நிலையம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு விஸ்திரம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணி இன்னைக்கு சர்வதேச விமான நிலையம் ஆயிருக்கு.